கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டதாக. இந்த நாளிலும் நாம் தியானிக்க வேண்டிய ஒரு பகுதி எது தேவனுக்கு பிரியம் என்று சொல்லி, அநேக காரியங்கள் தேவனுக்கு பிரியம் என்று சொல்லி சொல்லலாம். ஆனால் ஒரு வேத வசனத்தை உங்கள் முன்பாக நான் வைக்க விரும்புகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 1ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம் பார்க்கும்பொழுது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி. அப்படின்னா கர்த்தருடைய வேதத்தில் யார் பிரியமாக இருக்கிறார்கள்? அப்படின்னா கர்த்தருடைய வேதத்தில் நாம் பிரியமாக இருக்க வேணும். இன்னைக்கு பல காரியங்கள், ஒரு ட்ரெஸ் எடுக்கமா, இது எனக்கு பிரியம். நான் இல்லாட்டி ஒரு காரியம், ஒரு ஆகாரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இது எனக்கு பிரியம் என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதற்கு மேன்மையான காரியம் ஆவிக்குரிய காரியத்தில் பார்க்கும்போது எது தேவனுக்கு பிரியம் தெரியுமா? இங்கு முதலாவது பார்க்கும்போது நாம் வேதத்தை வாசிப்பது, நாம் வேதத்தை நாம் தியானிப்பது, ஒவ்வொரு நாளும் இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் பிரியமாக இருக்க வேண்டும். அதை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அதனால் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் அதை தியானிக்கக்கூடியவர்களாய் நாம் இருக்கும்போது நாம் கர்த்தருக்கு பிரியமானதை செய்கிறோம். இது தேவனுக்கு பிரியமான காரியம். எனவே அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாரும் ஒவ்வொரு நாளும் நான் வேதத்தை வாசிப்பேன், தியானிப்பேன் சொல்லி நாம் ஒவ்வொரு நாள் ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போமாக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.